வணக்கம், doctor முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ டெர்மினாலியா அர்ஜுனா அப்படின்லாம். ஸோ இந்த அர்ஜுனா அப்படின்னா என்ன, தமிழ் என்னன்னு கேட்டால் மருது பட்டையிலேருந்து செய்யக்கூடிய ஒரு ஹோமியோபதி மதர் டிஞ்சரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மதர் டிஞ்சர் என்ன பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் மேஜர் ப்ராப்ளம் ஹார்ட் கம்ப்ளைண்ட், ஓகேங்களா? இது ஒரு ஜென்ரல் ஹார்ட் டானிக் அப்படின்னு சொல்லாது. ஹார்ட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இது சரி பண்ணுது இது, ஓகேங்களா? ஜென்ரல் கார்டியக் டானிக் அப்படின்னு சொல்லாது, ஓகேங்களா? உங்களுக்கு first major problem heart complaint இது க்யூர் பண்ணும். இல்லை எல்டிஎல் கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இது நமக்கு நல்லா குறைக்கும். ஹை பிபி, பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த பிளட் ப்ரெஷரை நல்லா கண்ட்ரோல் கொண்டு வந்துடும். இந்த மூணு பிரச்சனையுமே இந்த மதர் டிஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ஜுனா, டெர்மினாலியா அர்ஜுனா வந்து நம்ம குணப்படுத்துது. ஸோ ஹார்ட் கம்ப்ளைண்ட் எது மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம இது எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டால் myocardial infaction அப்படி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை heart failure உங்களுக்கு இருக்குது, இல்லை heart failure இருந்தாலும் சரி, myocardial infaction, அர்த்ரோஸ்க்ளோசிஸ், ஓகேங்களா? நம்ம ஃபேட் டெபாசிட் இருக்குது, பிளட் சர்க்குலேஷன் போகக்கூடிய கொழுப்பு அடைச்சிருக்கு அப்படி இருந்தால் அதுவும் சரி பண்ணும். இல்லை வந்து மயோகார்டியல் நமக்கு செல் டெத் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? நெக்ரோசிஸ் அப்படின்னா மயோகார்டியல் நெக்ரோசிஸ், செல்லு டெத்தாக இருக்குது நமக்கு கார்டியக் மசில்ஸில் அப்படின்னா அதுவும் இது க்யூர் பண்ணுது, ஓகேங்களா? இல்லை நமக்கு வந்து இந்த பிளட் சர்க்குலேஷன் டிசார்டர், நமக்கு ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்பு இருக்குது, டிசார்டர் இருக்குது அப்படின்னா அதுவும் இது சரி பண்ணுது. இல்லை உங்களுக்கு போஸ்ட் ஹார்ட் அட்டாக், ஓகேங்களா? போஸ்ட் ஹார்ட் வந்து அட்டாக் ரெக்கவர் பண்ணுது இது, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஹார்ட்டில் வந்து அடைப்பு வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அதுவும் இது வந்து சரி பண்ணுது. இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, உங்கள் ஃபேமிலி யாருக்காவது நமக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, நமக்கு ஏதாவது வந்துருமான்னு பயமாக இருந்தாலும் அதுவும் இது ரெக்கவர் பண்ணுது நமக்கு. ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் யாருக்காவது ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நமக்கு வந்துருமா அப்படின்னா அதுக்கும் நமக்கு எடுத்துக்கலாம். இது வராமல் இது ரெக்கவர் பண்ணுது. கன்ஜெக்டிவ் heart failure நமக்கு ஏதாவது இருந்தாலும் அதுவும் இது சரி பண்ணுது, நமக்கு ஹார்ட் பிரச்சனை சரி பண்ணுது. உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை பிபி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஹார்ட் கம்ப்ளைண்ட் வருது அப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனை இது சரி பண்ணுது. உங்களுக்கு cardiac asthma அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஹார்ட் பிரச்சனால நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். cardiac asthma மூச்சு விடுறது ரொம்ப டிஸ்னியாக இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனையும் சரி பண்ணுது. இல்லை நமக்கு ஹார்ட் பிரச்சனால கை வீங்கிடுது, மூஞ்செல்லாம் நல்லா வீங்கிடும், ஓகேங்களா? இல்லை ஹார்ட் கால் வீங்கிடும், ஓகேங்களா? சொல்லி இடிமா இருக்கும், நம்ம அழுத்தினா பள்ளம் விழும், மூஞ்செல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப வீக்கமாக இருக்கும், கால் இடிமா இருந்தாலும் சரி, ஹார்ட் பிரச்சனை நீர் கோத்துக்குது நமக்கு அப்படி இருந்தால் அந்த இடிமாவும் நீர் கோத்துக்கிறதும் இது சரி பண்ணும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் டானிக்காக நம்ம எடுத்துக்கலாம். செஸ்ட் பெயின் இருக்குது, இந்த ஆஞ்சினோ மசில்ஸ் இருக்கு இல்லையா, ஆஞ்சினோ பெக்டோரிஸ் மசில்ஸ்னு சொல்லுவோம், அந்த மசில்ஸ் பெயின், சிவியர் பெயின் இருக்குது அப்படி இருந்தாலும் அது நமக்கு சரி பண்ணும். myocardial infaction, ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, நமக்கு அடைப்பு இருக்குது, ஓகேங்களா? அந்த ஹார்ட்டில் இருக்கிற அடைப்பை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சரி பண்ணுது, ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் பயமாக இருக்குது ஏதா அப்படின்னு நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் இருக்குது, இல்லை வந்து பார்த்தா நமக்கு ஏதாவது ஹை பிபி நமக்கு அதிகமாக இருக்குது அப்படி இருந்தாலும் இந்த டெர்மினல் அர்ஜுனான்ற மெடிசன் நமக்கு இது ஜென்ரல் ஹார்ட் டானிக் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒரு கோல்டு ட்ராப்ஸ் மாதிரி தான் இது. இதை எடுத்துக்கினா நம்ம ஹார்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம இதை சரி பண்ணும். நம்ம மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது ஹார்ட் கம்ப்ளைண்ட்னால் நமக்கு அப்படின்னா இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணுது.
ஸோ ஹார்ட் கம்ப்ளைண்ட்டும் சரி, பிபியும் சரி, கொலஸ்ட்ராலும் சரி, இது அதிகமாக நம்ம வரதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன, நம்ம லைஃப் ஸ்டைலுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது அப்படின்னு சரி, இல்லை ஆல்கஹால் ரொம்ப அதிகமாக இருக்காங்க அவங்க எடுக்கிறாங்கன்னாலும் சரி, இல்லை ஸ்மோக்கிங் ஹேபிட் ரொம்ப ஹெவியான ஸ்மோக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இருக்கலாம். இல்லை அவங்க டிப்ரெஷனில் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்காங்க அப்படின்னாலும் சரி அவங்களுக்கு இது இல்லை பிபி நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் நமக்கு ஹை பிபி இருந்தாலும் நமக்கு ஹார்ட் பிரச்சனை வரும். இல்லை ஹை கொலஸ்ட்ரால் இருந்தாலும் நமக்கு ஹார்ட் பிரச்சனை வரும். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இது மேஜர் நமக்கு அதிகமாக இருந்தால் ஹார்ட் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒபிசிட்டியாக இருக்காங்க, ரொம்ப குண்டாக இருக்காங்க, ஹெவியாக இருக்காங்க, இல்லை லைஃப் ஸ்டைலாக ஃபுட்டு அவங்க டயட் இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப அன்ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு எடுக்கிறாங்க, ரொம்ப ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ ஜங்க் ஃபுட் அதிகமாக எடுக்கும்போது நமக்கு ஹார்ட் பிரச்சனை வரதுக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஒபிசிட்டியாக ரொம்ப இருக்காங்களே, இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் நமக்கு யாருக்காவது ஹார்ட் பிரச்சனை இருந்தாலும் நமக்கு இந்த ஹார்ட் கம்ப்ளைண்ட் வரக்கூடிய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மேஜரான ப்ராப்ளம் ஹார்ட் கம்ப்ளைண்ட் எல்லாமே இது வந்து சரி பண்ணுது. இது heart failure இருந்தாலும் சரி, ischemic heart disease இருந்தாலும் சரி, myocardial infaction இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஆர்த்ரோஸ்க்ளோசிஸ் இருந்தாலும் சரி, ஓகே, மயோகார்டியல் நெக்ரோசிஸ் அப்படி இருந்தாலும் சரி, ஹார்ட்டில் வரக்கூடிய உங்களுக்கு செஸ்ட்டு பால்பிட்டேஷன் ரொம்ப படபடப்பாக இருக்குது நெஞ்சு, இல்லை ஹார்ட் பீட் ரெகுலராக இல்லை, பல்ஸ் விட்டு விட்டு வருது உங்களுக்கு, இல்லை ரொம்ப அதிகமாக துடிக்குது உங்களுக்கு ஹார்ட் பீட்டாக இருந்தாலும் சரி, பல்ஸ் ரொம்ப அதிகமாக துடிக்குது அப்படி இருந்தாலும், இர்ரெகுலர் பல்ஸாக இருந்தாலும் சரி, அதுவும் இது சரி பண்ணுது. ஸோ ஹார்ட்டில் இருக்கக்கூடிய மேஜர் ப்ராப்ளத்தை வந்து இந்த மெடிசன் வந்து சரி பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இந்த மருதுப்பட்டியில செய்யப்படக்கூடிய இந்த மதர் டிஞ்சர் தான் இது, ஹோமியோபதி மதர் டிஞ்சர். ஸோ இந்த மதர் டிஞ்சர் எடுக்கிறதுனால நமக்கு என்னென்னா இந்த மேஜர் ப்ராப்ளத்தை எல்லாமே நமக்கு எல்லாமே ஜென்ரல் டானிக்கை நம்ம எடுத்துக்கலாம். உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ஹார்ட் பிரச்சனை இருந்தாலும் நமக்கு வந்துருமா ஒரு பயம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை இருந்தது, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு ஆல்ரெடி எனக்கு அப்படி இருந்தாலும் இது அதுவும் ரெக்கவரி பண்ணுது. நமக்கு ஆல்ரெடி ஹார்ட் அட்டாக் வந்திருந்தாலும் சரி, இல்லை ஹார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாமே, ஹார்ட்டில் பிளாக் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எல்லாமே இது இந்த ஹார்ட் வந்து இப்போ மேஜரான ஹார்ட் ப்ராப்ளத்தை இந்த மதர் டிஞ்சர் க்யூர் பண்ணுது. ஸோ இந்த ஹோமியோபதி மெடிசன் ஆர்த்ரோஸ்க்ளோசிஸ் இருந்தாலும் சரி, இந்த டெர்மினலே அர்ஜுனான்ற மதர் டிஞ்சரை வாங்கி நம்ம டெய்லியும் வந்து என்ன பண்ணலாம், ஒரு 15 சொட்டு சாப்பிட்டு பின்னாடி, ஓகேங்களா, நம்ம ஆஃப்டர் ஃபுட்டு நம்ம சாப்பிட்டு பின்னாடி காலை நைட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துங்க, அதில் 15 சொட்டு விட்டு காலை இரவு சாப்பிட்டு பின்னாடி சாப்பிடலாம். ஸோ இந்த மதர் டிஞ்சர் எங்கே கிடைக்கும்னு கேட்டால் எல்லா மதர் டிஞ்சர் ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும் இந்த மதர் டிஞ்சர். ஓகேங்களா? ஒரு 30 ml வந்து நம்ம வாங்கி வச்சு நம்ம காலை இரவு சாப்பிட்டு பின்னாடி நீங்கள் எந்த மெடிசன் எடுத்தாலும் சரி அந்த மெடிசனோட அடிஷ்னலாக இது எடுக்கலாம். ஸோ இந்த மேஜர் ப்ராப்ளத்தை எல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஹோமியோபதியில் இருக்கக்கூடிய அதாவது டெர்மினலே அர்ஜுனா அப்படின்னா மருதம்பட்டையில் செய்யக்கூடிய ஒரு மதர் டிஞ்சர் தான் இது ஹோமியோபதி மெடிசன். ஸோ இந்த மெடிசனை வாங்கி காலை இரவு 2 வேளையும் நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப சிவியராக இருந்தால் 3 வேளைக்கும் எடுத்துக்கலாம். நமக்கு உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை ரொம்ப மேஜராக இருக்குது அப்படின்னா காலை மதியம் இரவு சாப்பிட்டு பின்னாடி ஒரு அரை டம்ளர் தண்ணியில் 15 சொட்டு விட்டு நம்ம குடிச்சுன்னு வரலாம். ஸோ இந்த மேஜர் ப்ராப்ளம் எல்லாமே இது ஒரு ஜென்ரல் ஹார்ட் டானிக் இது எடுத்து.